அல்ல எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். Praise God. Hallelujah. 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 கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தருடைய மேலான கிருபையினாலே கடந்த நாட்களில் சௌதி அரேபியாவுக்கு சுகமாய் வந்து சேரும்படியாக தேவனாய் கர்த்தர் எனக்கும் கூட குடும்பத்தோடு கூட அனுக்கிரகம் பாராட்டினார். அதற்காக என் ஆண்டவருக்கு நான் அதிகமாக நான் ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். விசேஷமாக தேவனுடைய பிள்ளைகளாய் உங்களை உங்கள் அன்பு முகங்களை கண்டு கர்த்தருக்குள் நான் சந்தோஷப்படுகிறேன். கர்த்தர் இப்படி ஒரு பாக்கியத்தை தேவனாய் கர்த்தர் உங்களை காணும்படியாக இங்கே நடக்கிற இந்த ஊழியத்தை வந்து விசாரித்து அதற்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்வதற்கு தேவனாய் கர்த்தர் என்னை இங்கே அனுப்பி வைத்திருக்கிறார். அதற்காக என் ஆண்டவருக்கு நான் ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். இங்கே சுமார் ஒரு ஏழு எட்டு மாதங்களாக இங்கே இந்த ஊழியக்கார ஐயா இருந்து இந்த ஊழியத்தை நடத்தி கொண்டு வருகிறார். நீங்களும் இந்த ஆராதனையிலே பங்கு பெற்று தேவ ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொண்டு வருகிறீர்கள். ஆனாலும் இந்த ஊழியமானது முறையாக தேவனால் அதிகாரப்படுத்தப்பட வேண்டியதும் தேவனால் அங்கீகரிக்கப்பட வேண்டியதும் காரியமாக இருக்கிறது. அதற்காக நான் விசேஷமாக இந்த ஸ்தலத்துக்கு, இந்த ஆராதனை நடக்கிற இந்த இடத்திற்கு கர்த்தருடைய கிருபையினாலே நான் வந்திருக்கிறேன். இப்பொழுது இந்த ஆராதனைக்கு முன்பாக இந்த இடத்தை தேவனாய கர்த்தர் அங்கீகரித்து ஆசீர்வதிக்கும்படியாகவும் இந்த திருச்சபை இங்கே எழுப்பப்படும்படியாகவும் அது முறையாக இங்கே தேவனாய கர்த்தர் ஸ்தாபித்து ஆசீர்வதிக்கும்படியாகவும் நாம் இப்பொழுது நாம் எல்லாரும் எழுந்து நின்று நாம் ஜெபம் பண்ண போகிறோம். இந்த திருச்சபையுடைய பேர் உங்களுக்கு ஒருவேளை ஐயா சொல்லியிருப்பாங்க, புதிய எருசலேம் சபை என்று இதற்கு நாமகரணம் சூட்டப்பட்டிருக்கிறது. எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல என் லாசர் என்கிறான் ஒரு தேவனுடைய மனுஷனுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து முகமுகமாக அவருக்கு தரிசனமாகி அவரை அப்போஸ்தலராக அதிகாரப்படுத்தி இந்த சபையை கட்டும்படியான அதிகாரத்தையும் அதற்கு வேண்டிய எல்லா ஆசீர்வாதங்களையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த லாசரையா அவர்களுக்கு கொடுத்தார். கர்த்தரை முகமுகமாக அவர் தரிசித்து இந்த சபையை கட்டுவதற்கு வேண்டிய எல்லா கட்டளைகளையும் பிரமாணங்களையும் ஆலோசனைகளையும் தேவனாய கர்த்தரிடத்திலிருந்து அவர் நேரடியாக பெற்று இந்த சபையானது, இந்த புதிய எருசலேம் சபையானது மும்பையிலே, இந்தியாவில் இருக்கிற மும்பையிலே அது நான் சொன்னது போல எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல எழுப்பப்பட்டது. தேவநாயகத்தை ஒரு தேவனுடைய மனுஷனை கொண்டு இந்த சபையை தேவனாகிய கர்த்தர் எழுப்பினார். அல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுக்காக நாம் ஆண்டவருக்கு அதிகமாக நாம் ஸ்தோத்திரம் செலுத்துவோமாக. அந்த சபையை இந்த சவுதி அரேபியாவிலே ஸ்தாபிப்பதும் கர்த்தருடைய சித்தமும் அவருக்கு பிரியமான காரியமாக இருந்தபடினாலே இந்த ஊழியக்காரருக்கு அனுப்பி ஆராதனைகள் இங்கு நடந்து கொண்டிருந்தது. இந்த நாளிலும் நாம் ஜெபம் பண்ணி முதலாவது இந்த புதிய எருசலேம் சபையை தேவனாகிய கர்த்தர் இந்த சவுதி அரேபியாவிலே ஸ்தாபனம் பண்ணி எழுப்பி பரிசுத்தப்படுத்தி, இந்த இடத்துல எழுப்பி பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதித்து இங்கிருந்து அநேக ஆயிரங்களுக்கு இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் கடந்து செல்ல வேண்டும் என்பது சித்தமாக இருக்கிறபடினாலே முதலாவது இதை ஆண்டவர் ஸ்தாபனம் இந்த இடத்துல ஸ்தாபனம் பண்ணி இந்த திருச்சபையை ஸ்தாபனம் பண்ணி இதை எழுப்பி கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக நாம் இப்பொழுது என்ன செய்கிறோம்? இதை கர்த்தருக்குள் நாம் அப்படியாக ஒப்பு கரத்தில் ஒப்பு கொடுத்து இதை நாம் முதலாவது க- ஸ்தாபிக்க நாம் சித்தமாக இங்கே கூடி வந்திருக்கிறோம். நாம் எல்லாரும் ஆண்டவரை நாம் துதிப்போம், சோதரிப்போம். சோதர ஆண்டவரே, ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹalleluya, ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய தெய்வமே, திருத்துவ தேவனே, திரிகேத்துவ தேவனே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, பிதாவாகிய தேவனே, பரிசுத்த ஆவியானவரே, ஆண்டவரே கர்த்தாவே, இந்த கர்த்தாவே உமக்கு சந்தோஷமான மகிழ்ச்சியான வேளையிலே கர்த்தாவே ஆண்டவரே நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. பிதாவே கர்த்தாவே, காலகாலங்களுக்கு முன்பாக எல்லாவற்றையும் கர்த்தர் முன்குறித்த தேவன் தாமே கர்த்தாவே, இந்த நாளிலும் கர்த்தாவே துதிக்கிறோம் அப்பா. இந்த ஜனவரி பத்தாம் தேதியில ஆண்டவரே கர்த்தாவே, இந்த கர்த்தாவே துதிக்கிறோம் அப்பா. தபுக்கிலே கர்த்தாவே, சவுதி அரேபியாவிலே கர்த்தாவே ஆண்டவரே உம்முடைய கர்த்தா கடைசி கால திருச்சபை ஆகிய இந்த புதிய எருசலேமை கர்த்தாவே ஆண்டவரே கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா. இந்த இடத்திலே கர்த்தாவே ஆண்டவரே கர்த்தாவே எழுப்பி ஸ்தாபனம் பண்ணி ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்க சித்தமாயிருந்தமைக்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம் எடுக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே கடந்து வந்து கர்த்தாவே ஆண்டவரே கர்த்தாவே இந்த கர்த்தாவே ஸ்தலத்தை கர்த்தாவே நீதாமே கர்த்தாவே கர்த்தா பரிசுத்தப்படுத்தி கர்த்தாவே இந்த ஸ்தலத்திலே கர்த்தர் எழுந்தருளி. ஹல்லேலூயா. ஆண்டவரே கர்த்தாவுடைய சபையை கர்த்தாவே கர்த்தாவே எழு கர்த்தாவே ஸ்தாபித்து எழுப்பி தரும்படியாக உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம் தேவா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தாவே நீர் எழுந்திருக்கிறமைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் கொடுத்த அதிகாரத்தின்படி ஹல்லேலூயா. ஆண்டவரே கர்த்தர் இந்த இடத்திலே கர்த்தாவே உம்முடைய புதிய சிலுவை சபையை கர்த்தாவே ஆண்டவரே நாங்கள் கர்த்தாவே எழுப்பி ஆண்டவரே உம்முடைய நாமத்தினால் நாங்கள் கர்த்தா ஸ்தாபனம் பண்ணுகிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. கர்த்தாவே, தொடர்ந்து இந்த இடத்துல கர்த்தாவே உம்முடைய நாமத்தை கர்த்தாவே மகிமைப்படுத்தும்படியாய் கர்த்தாவே இங்க நடக்கிற ஊழியங்கள், இங்கே நடக்கிற ஆராதனைகள், இங்கிருந்து கர்த்தாவே ஆண்டவரே கர்த்தாவே தொடர்ந்து ஆண்டவரை எழுப்பப்படப்படுகிற கர்த்தாவே கர்த்தாவே சுத்தமாக ஊழியங்கள் ஆராதனைகள் கர்த்தா எல்லா காரியத்திலும் கர்த்தாவே கர்த்தருடைய கர்த்தா பிரசன்னம் ஆண்டவரே மிகுதியாக உண்டாயிருக்க வேண்டுமா இந்த சமூகத்தில் நாங்கள் கர்த்தாவை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. நேரத்தில் தேவ பிரசன்னம் இந்த நேரத்திலும் மிகுதியாக காணப்படும்படியாக ஜெபம் பண்ணுகிற தேவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீர் இந்த ஸ்தலத்தை அசைவாடுகிறதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் ஆண்டவரே இந்த ஸ்தலத்திலே ஸ்தலத்தை ஆண்டவரே திருச்சபையாய் கர்த்தா நீர் அங்கீகரித்து ஆண்டவரே நீர் தாம் ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே கர்த்தா இந்த ஸ்தலத்திலே நீர் அசைவாடுகிறதுக்காக எங்கள் தகப்பனே எங்கள் தேவனே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. சோத்திரம், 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 சோத்திரம். ஆண்டவரே கர்த்தா இங்கே எழுப்பப்பட்ட ஆண்டு கர்த்தாவே இந்த ஜீவ ஒளியானது ஆண்டவரே கர்த்தாவே இந்த கர்த்தாவே தேசம் முழுவதும் ஆண்டவரை பிரகாசிக்க முடியாத உம்முடைய சமூகத்திலே நாங்கள் கர்த்தாவே எங்களை தாழ்த்தி விண்ணப்பிக்கிறோம் அப்பா. இந்த ஜீவ ஒளி கர்த்தாவே அப்பா பிதாவே கிறிஸ்துவின் ஒளி, திருச்சபையின் ஒளி, சத்தியத்தின் ஒளி. ஹல்லேலூயா. இந்த தேசம் எங்கும் ஆண்டவரே கர்த்தாவே சுத்திரம் அப்பா. ஆண்டவரை பிரகாசிக்கட்டும் அப்பா, பிரகாசிக்கட்டும். அநேகரை ஆண்டவர் அன்புக்குள்ளாக, வெளிச்சத்துக்குள்ளாக, சத்தியத்துக்குள்ளாக, சபைக்குள்ளாக கொண்டு வரும்படியாக ஜெபம் பண்ணுகிற தேவனே. ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட கர்த்தாவின் கிருபை பெரிதாய் உண்டாயிருக்கும்படியாக ஜெபம் பண்ணுகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே உடைய சபையை இங்கே ஸ்தாபித்து ஆண்டவரே கர்த்தாவே நீர் தாம் எழுந்தருளி இருக்கிற அன்புக்காக ஆண்டவருக்கு நாங்கள் கொடா கோடி சோத்திரம் எடுக்கிறோம் தேவனே. சோத்திரம், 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 சோத்திரம். ஆண்டவரே தொடர்ந்து கர்த்தாவே உங்களுடைய நாமம் மகிமைப்படும்படியான காரியங்களை செய்யும். கர்த்தர் செய்த இந்த பெரிய ஆண்டவர் உபகாரத்துக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உங்களுடைய கிருபை தாங்கட்டும் இந்த கர்த்தா தலத்துல தொடர்ந்து கர்த்தாவே சுத்திரப்பா ஆண்டவர் கர்த்தம் சித்தம் ஆண்டவரை சரியாக செய்யப்படட்டும். நம்முடைய நாம மகிமைக்கான காரியங்கள் இங்கே நடப்பிக்கப்படட்டும். எங்கிருந்து கர்த்தாவே உம்முடைய நாமம் எங்கும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் பண்ணுகிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த இடத்துல தேவனாய் கர்த்தர் எழுந்திருக்கிறார். அவருடைய பரிசுத்த உள்ள நாமம் இங்கே மகிமைப்படும்படியாக ஆண்டவராகிய தேவன் இங்கே என்ன செய்திருக்கிறார். இந்த வேளையில நாங்கள் இங்கே இங்கே ஜெபம் பண்ணி அதை முறையாக கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்தபடினாலே கர்த்தர் எழுப்பி எழுந்திருக்கிறார். ஆண்டபடினாலே இங்கே வருகிற மக்களுக்கு ஜனங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டாகும். இந்த தேசத்திலே அநேக ஜனங்கள் சந்திக்கப்பட்டு அநேகர் ஆண்டவரை கண்டுகொள்வார்கள். அவருடைய மகிமையும் ரட்சிப்பையும் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு காரியம் தொடர்ந்து இங்கே நடைபெறும் என்று நான் நான் உங்களுக்கு சமூகத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நான் அறிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் இந்த ஐயா ஒரு நாலு வருஷமாக அவரை ஊழியராக்கி அவர் அங்கே எங்களோடு கூட வருகிற பொழுது அங்கே ஊழியம் செய்தார். இங்கே தனித்து ஊழியம் செய்து கொண்டிருந்தார். தேவ சமூகத்தில் நாங்கள் ஜெபித்தோம். அவர் குடும்பத்தை இங்கே அனுப்பி குடும்பமாக இந்த கொஞ்ச காலங்களாக ஒரு ஏழு எட்டு மாதங்களாக அவர் இங்கே ஊழியம் செய்து கொண்டு வருகிறார். இப்பொழுது அவரையும் நாங்கள் ஜெபம் பண்ணி, ஆண்டவர் நாமத்தினாலே ஜெபம் பண்ணி இந்த ஊழியத்துக்கென்று அவரை நாங்கள் அப்படி அதிகாரப்படுத்த போகிறோம். அப்படி நீங்களும் அதற்காக என்னோட கூட சேர்ந்து சோத்திரம் செய்யலாம். சோத்திர ஆண்டவரே துதிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். ஆண்டவரே, என் தகப்பனே, என் தேவனே, உமக்கு கர்த்தாவே கோடா கோடி சோத்திரம் ஏறெடுக்கிறோம்ப்பா. சோத்திரம், ஆண்டவரே, இந்த ஜாம்பிய பிள்ளையாய் இருக்கிற கர்த்தாவே, ஊழியக்காரரை கர்த்தாவே, ஆண்டவரே கர்த்தாவே சோத்திரம், சோத்திரம் அப்பா. இந்த சவுதி அரேபியா ஊழியத்திற்காக ஆண்டவரே நாங்கள் கர்த்தாவை பிரதிஷ்டை பண்ணி ஆண்டவர் அதிகாரப்படுத்தும்படியாக உங்களுடைய சமூகத்திலே கர்த்தாவே அடியான் கடந்து வந்து ஜெபித்து நிற்கிறேன். ஆண்டவரே அப்பா, உமக்கு கர்த்தாவே நாங்கள் கோடா கோடி சோத்திரம் ஏறெடுக்கிறோம். விசேஷமாக இந்த சவுதி அரேபியாவுக்கு கர்த்தாவே கர்த்தாவே சோத்திரம் கர்த்தாவே ஆண்டு பிரதானமான கர்த்தாவே சோத்திரம் அப்பா. ஆண்டவரே ஊழியக்காரராய் கர்த்தாவே சோத்திக்கிறப்பா. இந்த பிள்ளையை ஆண்டவரே கர்த்தாவே நாமத்தினால் நாங்கள் கர்த்தாவே ஆண்டவரே கர்த்தா அதிகாரப்படுத்துகிறோம் அப்பா. நீர் அதிகாரப்படுத்தும் ஆண்டவரே. ஆண்டவரே கர்த்தாவே நீர் அதிகாரப்படுத்தின கிருபைக்காக நாங்கள் உமக்கு கோடா கோடி சோத்திரம். வல்லமையான ஊழியக்காரராக இந்த இடத்துல கர்த்தா இருந்து ஆண்டவர் உங்களுடைய வேலையை தீவிரமாய் செய்வதற்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் தேவனாய் கர்த்தர் தாமே பரத்திலிருந்து அனுப்பி கொடுத்து கர்த்தாவே அவருக்கு வேண்டிய ஞானம், புத்தி, கிருபை, ஆண்டவர் தேக ஆரோக்கியம், சுகம், சகல கர்த்தாவே வல்லமை, வரங்கள் எல்லாவற்றையும் கர்த்தா அந்த மகனுக்கு கர்த்தாவே நீர் பரத்திலிருந்து நிறைவாக அளித்து கொடுத்து ஆண்டவரை கர்த்தா எல்லா தேவைகளையும் தேவனாய் கர்த்தா சந்தித்து கொடுத்து கர்த்தாவே இங்கிருந்து உங்களுடைய ஊழியத்தை கர்த்தாவே இந்த சௌதி அரேபிய ஊழியத்தை தீவிரமாய் கர்த்தா முறையாய் கர்த்தாவே சோத்திரம் அப்பா உமக்கு பிரியமாக சரியாக ஆண்டவரே கர்த்தாவே ஒரு நாம மகிமைக்காக திருச்சபை நாம மகிமைக்காக சந்தித்து கர்த்தாவே ஆண்டவரே கர்த்தா மகிமைக்காய் இங்கிருந்து செய்து நிறைவேற்றுவதற்கு கர்த்தர் தாமே உதவி செய்யும். ஆண்டவரே மட்டும் கர்த்தாவே இந்த ஊழியக்காரரையும் ஆண்டவரே இந்த ஊழியத்துக்கு இந்த சவுதி அரேபிய ஊழியத்துக்கு கர்த்தா சோத்திரம் அப்பா. ஆண்டவரே கர்த்தாவை ஆசீர்வதிக்கவும் கர்த்தாவை அதிகாரப்படுத்தவும் ஆண்டவரே கர்த்தரை கிருபை செய்து நீர் அவரை அங்கீகரித்துக் கொண்டமைக்காக நாங்கள் சோத்திரம். தொடர்ந்து உங்களுடைய கிருபை உங்களுடைய பிள்ளைகளுக்கும் பிள்ளைக்கு மாத்திர குடும்பத்தாருக்கும் உண்டாயிருக்கட்டும். ஆசீர்வதியும் அப்பா. உங்களுடைய பலன் நிறைவாக மகனை நிரப்பட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் பண்ணுகிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.